இருந்தாலும் பூ உலகத்தில் வாழ்ந்து வரலாற்றில் கர்ணனை மக்கள் இன்னும் நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். தான் வாழ்ந்த காலத்தில் கர்ணனை விட நாம் வாழும் காலத்தில் வாழ்ந்த ஒரு கர்ணனை இந்த உலகம் நமக்கு தந்தது. அந்த கர்ணனோடு வாழ்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பையும் நம் தலைவர் அவர்கள் நமக்கு கொடுத்தார். அந்த மாபெரும் வள்ளல் கேப்டன் அவர்களுக்கு இந்த நேரத்தில் அவரை வள்ளலாக மட்டுமல்ல கடவுளாக நாம் வணங்கி, வாழப்பாடி பேரூர் கழக செயலாளர் தம்பி பூபாலன் அவர்களே, வாழப்பாடி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் செல்வம் அவர்களே, வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் பழனிசாமி, அதே போல இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய நெடுங்காலம் தொடர் பயணத்திலே தலைவரோடு தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை அர்ப்பணித்து வாழ்ந்தவர் மாநில கேப்டன் மன்ற துணை செயலாளர் சகோதரர் சுல்தான் பாஷா அவர்களே, இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி சுபா ரவி அவர்களே, மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் அண்ணன் பழனிசாமி அவர்களே, துணை செயலாளர்கள் சுகுமாரன், சுந்தர், சதீஷ், குமரா செல்வம் அவர்களே, செயற்குழு உறுப்பினர் அருண் அவர்களே, பொதுக்குழு உறுப்பினர் சகோதரர் தங்கராஜ் அவர்களே, சிவலிங்கம் அவர்களே மற்றும் வழக்கறிஞரணி செயலாளர் ரஜினிகுமார் அவர்களே, இளையராஜா அவர்களே மற்றும் வழக்கறிஞரணி இந்த பகுதியைச் சேர்ந்த சகோதரர் சுப்பிரமணியம் அவர்களே மற்றும் மேடையிலே வீற்றிருக்கக்கூடிய அத்துணை சகோதரர்களே, அயோத்தியாபட்டினம் வடக்கு ஒன்றிய செயலாளர் குமரிகாந்தன், தெற்கு ஒன்றிய செயலாளர் வெங்கடேசன், ஏற்காடு சுரேஷ்குமார், உங்களுக்கு மெசேஜ் கொடுக்கப்பட்டது. தம்பி, நான் இந்த கூட்டத்தை முதலில் புத்தரோணக்கு பழைய மலையத்திலே தான் போடுறதா முதல்ல யோசனை பண்ணி பேரூர் செயலாளர்கிட்ட கேட்டேன்.
சரி, அங்கே வேற ஒரு மாதிரியான ஒரு நிகழ்ச்சி பண்ணலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறதுனால அதை தவிர்த்துட்டு சரி இந்த இடத்துல நம்ம கூடுவோம் அப்படின்னு சொல்லி எல்லாமே நம்மளை பரிசோதிக்கிறது தான். நம்மளை நம்மளே பரிசோதித்துக் கொள்வது தான் முதல்ல. நமக்கு நம்ம தகுதி, நம்ம என்னென்ன, நம்ம பலம் என்ன, நம்மளுடைய பலவீனம் என்ன அப்படின்னு பார்க்கறதுக்காக தான் இந்த இடத்துல இந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ண சொன்னோம். இந்த கூட்டத்துக்கு சொல்லி குறுகிய காலத்தில் இங்கே வந்திருக்கக்கூடிய 200 பேர் நம்ம அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இருக்கிறோம். அண்ணா பழனிசாமி எண்ணி சொன்னார். மகளிர் அணி சகோதரிகள் வந்திருக்கிறீங்க. உங்கள் எல்லோருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே பேசிய அத்தனை சகோதரர்களும் முக்கியமான விஷயத்தை நாம் நமக்குள்ளாகவே ஒரு சில விஷயத்தை நாம் கலந்து ஆலோசித்துக் கொண்டு நம்முடைய மனநிலையை நம்மளே சரி செய்து கொண்டு நாம் அடுத்த கட்ட பயணத்தை நாம் தொடர வேண்டும் என்பதற்கான முயற்சியை நாம் மேற்கொண்டு வருகிறோம். அரசியல் என்பது 5 ஆண்டுக்குள்ளாகவே முடிந்துவிடக்கூடிய ஒரு நிகழ்வு அல்ல. அரசியல் என்பது தொடரோட்டம். அனைவரும் ஒருங்கிணைத்து முயற்சிகள் மேற்கொண்டு அந்த இயக்கத்தை கட்டமைத்து செயல்படுத்தினால் நிச்சயம் ஒரு நாள் தலைவர் கேப்டன் அவர்கள் சொல்லியது போல விடியும்.
டேய், நான் முன்னாடியே போகிறேன் அப்படியே. வரமா பேக் அப்படியே எடுத்துட்டு போகிறேன்.
இந்த தேமுதிகவிற்கு ஒரு நாள் விடியும்.
ஆமாம்,
அந்த விடியல் நமக்கு ஒரு நல்லதாக அமையும்.
சத்தம் போடாம உட்காந்து.
மேற்கொள்ள வேண்டும். இங்கே தம்பி சுரேஷ், ஏற்காடு சுரேஷ் இருக்கும் பொழுது இன்னும் முறையாக தலைமை கழகம் மாவட்ட கழகத்திற்கு அங்கீகாரத்தை கொடுக்கவில்லை என்று சுட்டிக்காட்டினார். தலைவர் தான் எங்களுக்கு கொடுத்து விட்டாரே. அங்கே பதவியை தலைவர் ஆசியோடு அணியார் அவர்கள் அறிவித்து உங்களை அழகு பார்த்திருக்கிறார்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றிய கழகத்தில் உங்களுக்கு 1000 பிரச்சனைகள், இடையூறுகள் வந்தது இளங்கோவனுக்கு அல்ல. சுரேஷ் எங்க இருக்கீங்க? சுரேஷ் ஒன்றியம்.